நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar டிவி. வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் K N C diamonds, carat and carat. Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan, Kodambakkam, Chennai.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர்.
உன் வேலை நீ ஒழுங்காக பார்த்தீங்கன்னா பணம் ஒன்று தேடி வரும். மரியாதை மாதிரி தான்.
ம்.
சரி, பணத்தை நீ தேடி ஓடலாம், பட் எப்படின்னா மரியாதைங்கிறது உங்களை தேடி வரணும்.
ம்.
நீங்கள் போய் தேட முடியாது மரியாதையை. நைன்ட்டி நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நான் ஒரு நேர்மையாக தான் வாழ்கிறேன்.
ம்.
எனக்கு அது பிடிச்சிருக்கு.
சரி.
அதெல்லாம் நிறைய பணம் இழந்துட்டேன். சினிமாலெல்லாம் நேர்மைக்கு வந்து இடமே கிடையாது.
ம். ம்.
நீங்கள் நிறைய இழக்கலாம், பட் I don't care.
ம்.
எனக்கு வந்து வாழ்க்கை திருப்தியாக இருக்குது.
ம். ம்.
ஒரு மனைவியோடையோ பிள்ளைங்களோ ஓரளவுக்கு ஓரளவு செட்டப்பாக ஒழுங்காக போயிட்டு இருக்கு.
ம்.
பணம் கொஞ்சம் நிறைய தோத்துட்டேன், ஒரு நாற்பது ஐம்பது கோடி.
ம். சரி. ம்.
பட் அதுக்காக எல்லாம் இடிஞ்சு போய் தற்கொலை பண்ணிக்க முடியாது. மக்களுக்கு வந்து சினிமா மேலே ஒரு மோகம் இருக்குது, கிளாமர் இருக்குது.
ம். ம். ம்.
அது நம்ம என்ன நம்ம அதே அதுக்குள்ளே இருக்கிறதுனால நம்ம அதையே பேசிகிட்டு இருக்க முடியாது இல்லையா?
ம். ஆமாம் ஆமாம்.
இப்போ அந்த அந்த கிளாமர் வந்து நல்லதும் பண்ணும், கெட்டதும் பண்ணும்.
ஓ ஓ ம், புரியுது.
ஸோ அதனால் சினிமாவுக்குள்ளே யாரும் வராதிங்கன்னு தான் நான் சொல்லுவேன்.
வராதீங்கன்னு தான் சொல்லுங்க. ஆ ஆ.
அதாவது ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக பேசிவிட்டு யதார்த்தமாக வாழ்ந்து நீ பந்தா காட்டாமல் நீ நீயா வாழியா, எதுக்கு ஊரை இம்ப்ரெஸ் பண்ணுற?
ம். ம்.
டெய்லி இம்ப்ரெஸ் பண்ண முடியாது யாரையுமே.
ம். ம். ம்.
You cannot impress everybody every day. Ninety த்ரீல அந்த சினிமா மோகம் போகாதில்ல.
ம். ம்.
நைன்டி த்ரீல ஒரு படம் எடுத்தேன், ஒரு எழுபது லட்ச ரூபா காலி பண்ணிட்டேன்.
சரி. நைன்டி த்ரீல.
ஆமாம், சம்பாரிச்ச பணம் எல்லாத்தையும் காலி பண்ணி ரோட்டுக்கு வந்தாச்சு.
ம். சரி
இந்த மாதிரி அஞ்சு வாட்டி ரோட்டு கீழே போய் மேலே வந்திருக்கேன் நான்.
சரி.
அதாவது வாழ்க்கையில் தரைக்கு கீழே போகணுன்னா எப்படி போகலாம் அப்படிங்கிறது எனக்கு தெரியும்.
ம்.
அதை எந்திரிச்சு வர்றதுக்கும் தெரியும்.
எஸ்.
ஏன்னா தரைக்கு கீழே போகல ஒரு இடத்துல த தட்டும் நம்மளை தட்டி மே தண்ணிக்குள்ளே போகிற மாதிரி தான். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் மேலே கொண்டாடும். ஒரு ஆளை நம்பிட்டோம்னா ஸ்கூட்டரில் உட்கார்ற மாதிரி தான்.
சரி சரி.
ஸ்கூட்டரில் உட்காந்துட்டீங்க, அவன் மேடு பள்ளத்தில் போகிறப்ப அவனை கட்டி பிடிச்சிட்டு போனீங்கன்னா நீங்கள் உருப்படியாக போய் சேருவீங்க.
ம். ம்.
அவன் விழுந்தா தான் நீங்கள் விழுவீங்க. நீங்கள் பெரிய புத்திசாலின்னு சொல்லிட்டு அவன் அப்படி போகிறான், பள்ளத்தில் போகிறான், குதிச்சிங்கன்னா காய் கை உடஞ்சுவோம்.
ம்.
அதனால இது வந்து ஸ்கூட்டர் ட்ராவல் மாதிரி தான். ஒரு மனுஷனை நம்பிட்டீங்கன்னா என்னை பொறுத்தவரை அது முட்டாத்தனமாக இல்லைன்னு எனக்கு தெரியாது.
சரி.
நம்புனீங்கன்னா அவனோட தான் ட்ராவல் பண்ணணும். இப்போ நான் வேட்டையாடு விளையாடு படம் எடுத்த போது எத்தனை பேர் எனக்கு சொன்னாங்க, என்னென்னமோ சொன்னாங்க.
ம். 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 நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணையவழி தொலைக்காட்சி நேயர்கள் அத்தனை பேருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் ஒரு பன்முக திறமைமிக்க ஆளுமையை சந்திக்க இருக்கிறோம். மிகப்பெரிய திரைப்பட தயாரிப்பாளர், சின்னத்திரை தயாரிப்பாளர். இவரை பற்றி பல்வேறு விஷயங்களை உலகம் முழுவதும் அறிந்திருக்கிறார்கள். இவருடைய நிறுவனத்தை பற்றி சொன்னால் உலகெங்கும் இருக்கக்கூடிய தமிழர்கள் அறிவார்கள். செவன்த் சேனல் மாணிக்கம் நாராயணன் அண்ணன் அவர்களை சந்திக்கிறோம். அண்ணே வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
உங்களை சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி. ஆனால் ஒரு அடிப்படையில் நம்ம ஊர் பக்கத்தில் மாதிரி ஒரு அறிமுகம். நீங்கள் என்ன கோயில்?
நான் வந்து சூரக்குடி கோயில், கண்டரமாணிக்கம்.
மகிழ்ச்சிண்ணே. ஆ
கண்டரமாணிக்கம்ங்கிறது அந்த திருப்பத்தூர் பக்கத்தில் இருக்கிற கண்டரமாணிக்கம்.
ஆமாம் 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 ஆமாம். முக்கியமான ஒரு ஊர். இப்போ கூட பெரிய திருவிழாலாம் நடந்தது.
ஆ நான் எங்கள் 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 காரியத்தை நான் தரவர்.
உங்கள் காரியத்தனத்தில் நடந்த திருவிழா தான்.
ஆமாம், எங்கள் அண்ணன் பையன் தான் பண்ணார்.
ரொம்ப சிறப்பான ஒரு திருவிழா செஞ்சாங்க அதை.
மகிழ்ச்சிண்ணே. ஆனால் நீங்கள் வந்து இப்போ தயாரிப்பாளர், அடிப்படையில் நீங்கள் வந்து வீடியோகிராஃபர் தானே ஒரு காலகட்டத்தில்.
நான் வந்து
கிட்டத்தட்ட தமிழகத்துக்கு வீடியோவை அறிமுகப்படுத்தின காலகட்டம்.
ஆமாம், அந்த கரெக்டாக கரெக்டாக சொன்னீங்க. என்னென்னா, நான் வந்து என் லைஃப் ஆரம்பித்தது ஒரு ஃபோட்டோகிராஃபராக தான்.
ஆ, பேசிக்காக நீங்கள் ஃபோட்டோகிராஃபர்.
ஃபோட்டோகிராஃபரு கல்யாணங்களில் தான் படம் எடுப்பேன் ஆரம்பத்தில்.
ஆ சரி சரி
நான் என்னென்ன என்னுடைய பெரிய ப்ளஸ் என்னென்னா, படம் எடுப்பேனே தவிர யாருக்கும் பில்லை கொடுத்து பணத்தை எல்லாம் கேட்டுட மாட்டேன்.
சரி.
படம் எடுத்து கொடுக்க வேண்டியது நம்ம கடமை, காசு தர வேண்டியது அவங்க கடமைன்னு விட்டுருவேன்.
ஆ சரி.
அந்த மாதிரி இருந்ததுனால எனக்கு வந்து நிறைய கஸ்டமர் பேஸ் நல்லா பில்டப் ஆச்சு.
ம் ம் ம்
பெரிய பெரிய ஆளுங்க எல்லோரும் சொல்லிட்டு அது வந்து அங்கே தான் ஆரம்பித்தோம்.
சரி.
அதுக்கப்புறம் ஃபோட்டோகிராஃபிலேருந்து இப்போ எயிட் எம்எம் சிக்ஸ்டீன் எம்எம்லாம் இருந்தது.
நீங்கள் ஃபோட்டோகிராஃபி யூஸ் பண்ணும்போது என்ன மாதிரி கேமராக்களை பயன்படுத்தி படம் எடுத்தீங்கண்ணே?
அந்த காலத்தில் நான் வந்து மினால்டா, அஷாய், பென்டாக்ஸு, ஹேசல் பிளாடு எல்லாமே எல்லாம் இருந்து தேர்ட்டி ஃபைவ் லேட்டாக தான் வந்து.
ம் இது இது ஒன் டுவெண்ட்டியா தேர்ட்டி ஃபைவ் எம்எம்மான? ஒன் டுவெண்ட்டி.
முதல்ல எடுத்ததெல்லாம் ரோலி ஃப்ளெக்ஸு மாமியான்னு சொல்லிட்டு அதெல்லாம் ஒன் டுவெண்ட்டி ஃபிலிம் தான்.
ஆ சரி
லேட்டராக வர வர வரல இந்த தேர்ட்டி ஃபைவ் வந்துருச்சு.
சரி. உங்களுடைய ஃபோட்டோகிராஃபியில் உங்களுடைய குருநாதர்னா யாருன்னு சொல்லலாம்?
என் குருநாதர்னால் எனக்கு உண்மையில் சொல்லப்போனால் எங்கள் அண்ணன் ஒரே ஒரு நாள் எனக்கு சொல்லிக் கொடுத்தாரு. இந்த கபாலீஸ்வரர் கற்பாமல் கல்யாணம் பண்ணாரு, ரோலி ஃப்ளெக்ஸ் கேமரா வச்சு இப்படி தான் தலைக்கு மேலே இவ்வளோ இடம் விடணும், இந்த இதுக்குள்ளே பார்த்துக்கணும்.
சரி சரி.
அதை அது வந்து இந்த ட்வின் லென்ஸ் ரிஃப்ளெக்ஸ் கேமரா, அதில் ஃப்ரேமில் தெரியும் தலைக்கு மேலே இடம் விட்டு எடுறேன்.
ம் ம்
அப்புறம் வந்து அதை அமுக்கி விட்டு அந்த கண் வழியாக பார்த்து எடுக்கல தலை கட்டாமல் எடுக்கணும்.
ஆ
இது ரெண்டும் சொல்லிக் கொடுத்தாரு. ஒரு கிட்டத்தட்ட ஒரு டூ ஹவர்ஸ் சொல்லிக் கொடுத்தாரு.
சரி
அது மட்டும்தான் நான் ஃபோட்டோகிராஃபின்னு கற்றுக்கிட்டது.
சரி. அண்ணனை பற்றி சொல்லணும்ல.
ஸோ எங்கள் அண்ணன் வந்து ஃபோட்டோகிராஃபியில் ஒரு ரெவல்யூஷனே பண்ணவர்.
ம்
எம்ஆர் பிரதர்ஸ்னு.
ஆ
அவங்க செட்டிநாட்டில் தெரியாதவங்களே கிடையாது.
ம்
நான் வந்து கல்யாணம் எங்கெங்கே போனால் நானாக போய் ரொம்ப செட்டிநாட்டை பேசிட மாட்டேன்.
சரி. இப்போ அடிப்படையில் நீங்கள் ஒரு ரிசர்வ்டு.
வேலை உண்டு நான் அதாவது என்னென்னா அவங்க பேசுனா பேசுவேன், இல்லைன்னா பேச மாட்டேன்.
சரி.
என்னென்னா நம்மளை பொறுத்தவரை நம்ம மரியாதையை போய் அண்ணன் சரியாக டெஸ்ட் பண்ண வேண்டாம்னு நினைப்பேன்.
ம் சரி. ஆ
அதனால் ரொம்ப பேசிட மாட்டேன். எங்கள் அண்ணன் எல்லாரோடையும் ரொம்ப நல்ல ஈடுபாடோடு பேசுவாங்க.
சரி.
ஸோ எனக்கு வந்து லிமிட்டட் ஃப்ரெண்ட் சர்க்கிள், பட் சூப்பரான ஃப்ரெண்ட் சர்க்கிள். எனக்கு சப்போர்ட் பண்ணவங்கெல்லாம் வந்து சொல்லப்போனால் குமார் ராணி செட்டிநாடு, பிரீதா ரெட்டி அப்போலோ ஹாஸ்பிட்டலோட சேர்மன் அவங்க, அவங்க அப்பா பிசி ரெட்டி, மிஸ்டர் ஓபுல் ரெட்டி, அவங்க குடும்பம் தான் எனக்கு ரொம்ப பேஸ் பண்ண ஹெல்ப் பண்ணுது.
ம் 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 ஓகே. ம் ம்
அந்த மாதிரி விரல் விட்டு கூடிய கொஞ்சம் பேர். உடையார் ராம், அது ராமச்சந்திரன் மெடிக்கல் காலேஜ் உடையார், எனக்கு டக்குன்னு ஞாபகம் வர்றதை நான் சொல்கிறேன்.
ம் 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 சரி சரி சரி.
இவங்கெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப மார்வாடி கம்யூனிட்டி வந்து they were totally for me.
ம்
இவங்க வந்து அகர்ச்சந்த் மான்முல்னு அவங்க தான் தமிழ்நாட்டுக்கு நம்பர் ஒன் மார்வாடி.
ம்
அவங்களுடைய கிராண்ட்சன் இருந்தார் பதம்சந்த் சோர்டியான்னு.
லூன்சன் சோடியா அப்படின்னு ரெண்டு பேர் இருந்தாங்க. அந்த ரெண்டு சோடியாவும் அப்புறம் வசந்த் காம்தார்னு ஒரு குஜராத்திக்காரர். இவங்கெல்லாம் எனக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க.
ம். அப்படி.
They will just go all out and and help me. அந்த மாதிரி ஒரு லெவல் இருந்தது.
சரி.
என்னுடைய கேரக்டரும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுச்சு என்னுடைய லைஃபுக்கு. எப்படின்னா நான் வந்து ரொம்ப பணம் பணம் எனக்கு பணம் மேலே ரொம்ப ஆசை. பட் பணம் பணம் ரொம்ப அலைய மாட்டேன், ரொம்ப பேரை போட்டு விரட்ட மாட்டேன்.
ம் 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 ம்
அது வந்து நல்லதா கெட்டதான்னு கேட்டால் அது it's it's got two sides, the coins two side. எப்படின்னா சினிமாவில் வந்து நீங்கள் விரட்டினா தான் பணம் கொடுப்பாங்க.
ம்.
பட் நம்ம தொழிலில் அப்படி கிடையவே கிடையாது. டிவிலெலாம் ஒன்றும் விரட்ட வேண்டாம். நீங்கள் டெலிவிஷன் ப்ரோக்ராம் பண்ணி எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா அது பாட்டு பில்லோடு வந்துகிட்டே இருக்கும்.
அதான். ம் ம்
ஸோ அது வந்து ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது.
ம் ம்
பட் எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு க்ரீடியாக இல்லாத கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுச்சுன்னு நான் நினைக்கிறேன் லைஃப்பில். அதாவது உன் வேலை நீ ஒழுங்காக பார்த்தீங்கன்னா பணம் ஒன்று தேடி வரும். மரியாதை மாதிரி தான். சி பணத்தை நீ தேடி ஓடலாம்.
ம்.
பட் எப்படின்னா மரியாதைங்கிறது உங்களை தேடி வரணும், நீங்கள் போய் தேட முடியாது மரியாதையை. அதனால் மரியாதை தேடி வரணும், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நடந்துக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
சரி
அது எனக்கு இருந்ததுனால இனிஷியல் ஸ்டேஜஸ் ரொம்ப கரெக்டாக ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு என்னை பொறுத்தவரை வாழ்க்கை வந்து ஓரளவு கம்ஃபர்டபுளாக நான் நூறுரூவா கேட்டால் நூற்றம்பது ரூபா கிடைக்கிற மாதிரி நல்லா இருந்தது.
சரி.
அதுக்கப்புறம் சினிமாவுக்குள்ளே வந்த ஒன்று பிரச்சனைகள் இருந்தது.
ஏ ஆனால் நீங்கள் அந்த எயிட் எம்எம் அதை பற்றி சொல்லிட்டு இருந்தீங்க. அந்த அதாவது அந்த ம்
எயிட் எம்எம் எப்படின்னா அது வந்து முதல்ல சிக்ஸ்டீன் எம்எம் தான். இந்த தேர்ட்டி ஃபைவ் எம்எம் இருக்கும்போது சிக்ஸ்டீன் எம்எம் கேமரா இருந்தது.
ம்
பேலாட் போலக்ஸ்னு அந்த கம்பெனி பேர். அவங்களுடைய கேமரா வந்து அதுலேயும் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் எக்ஸ்போஷர்லாம் நீங்கள் தான் வைக்கணும். அதில் என்னென்னா அது வந்து நீங்கள் லைட் எரியறதை பார்த்து நான் எங்கள் அண்ணா அடிக்கடி கேட்பார், எப்படா கரெக்டாக பண்ணுறேன் அப்படின்னு.
ம் ம்
அந்த லைட் எரியற போதே உங்களுக்கு மஞ்சளாக இருக்கா லைட்டு வெள்ளையாக இருக்கான்னு தெரிஞ்சிடும்.
ம் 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 ம்.
அது வோல்டேஜ் நம்பர் தான் ட்ராப் ஆகுமே, அது லைட்டு அப்படி எரியும் இப்படி எரியும். ஸோ அதை வச்சு நம்ம ஃபில்டர் கரெக்ஷன்லாம் பண்ணிக்கணும். டே லைட்டு போகையில் ரெட் ஃபில்டர் போட்டு எடுக்கணும். இப்படிலாம் அதெல்லாம் ஒரு பேசிக்காக நானாக அப்படியே படித்து கடிச்சு பேசிக்காக ஃபோட்டோகிராஃபியில் ஒரு புக்கு இருந்தது.
சரி
அந்த புக்கை கொஞ்சம் நான் படித்தேன்.
சரி.
ரொம்ப ஒன்றும் படிக்கலை, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் படிச்சுட்டு அப்புறம் அனுபவம், அப்புறம் எங்கள் அண்ணன் இருக்காருங்கிற ஒரு ஒரு மன தைரியம், ப்ளஸ் நான் கொஞ்சம் நல்லாவே எடுப்பேன் ஃபோட்டோ.
சரி சரி. சரி
நான் நூறு அடி எடுத்தேன்னா சிக்ஸ் எம்எம்மில் ஒரு அடி கூட வேஸ்ட் ஆகாது.
சரி சரி.
அவ்வளோ, அதாவது ஐயிலே ஜட்ஜ் பண்ணிவிடும் என்ன டயஃப்ரம் வைக்கலாங்கிறத. இதெல்லாம் கடவுள் நம்மளுக்கு ஏதோ கொடுத்த சின்ன அறிவு பூன்னு நினச்சிக்க வேண்டியதுதான்.
சரி. ம்
ஸோ லாயலாவில் நான் படிக்கிற போது எனக்கு வந்து நான் ஃபோட்டோகிராஃபர் இருந்தனால எனக்கு எல்லா ஃபாதர்ஸும் ரொம்ப ஃப்ரெண்டு லாயலா காலேஜில்.
ம் ம் ம்.
ஒரு காலத்தில் ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு நான் யாருக்கு சீட் கொடுக்க சொல்கிறேன்னா அவங்களுக்கு சீட் கொடுப்பாங்க.
ஓ சரி சரி.
இந்த மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ்லாம் இருந்தது.
என்ன மேஜர் என்ன படிச்சீங்க நீங்கள்?
நான் எக்கனாமிக்ஸ் படித்தேன்.
படித்தது எக்கனாமிக்ஸ், வந்தது ஃபோட்டோகிராஃபி.
ஆமாம், படிக்கிறப்போ படிக்கிற வேலை யாரும் பார்க்குறது இல்லை இல்லையா.
சரி. ஆ ஆ.
நான் வந்து ஒரு ஸ்டேஜில் வந்து எங்கள் அண்ணனோட மன வருத்தத்தில் வெளில வந்துட்டேன், உங்கள் வாசப்படி மிதிக்க மாட்டேன்னு.
சரி.
அதுக்கப்புறம் நானாக அடித்து பிடிச்சி தரையில் விழுந்து எந்திரிச்சு கற்றுக்கிட்டது தான்.
ம் ஆனால் இப்போ தேர்ட்டி ஃபோட்டோகிராஃபர் ப்ளஸ் வந்து இந்த இப்போ eighty sixteen mm eight mm.
ஆமாம், எயிட் எம்எம் வந்து அப்புறம் வந்தது.
இதுக்கப்புறம் அந்த வீடியோ எப்படின்னு வீடியோ என்ட்ரி ஆகும்போது அதை நீங்கள் எனக்கு தெரி எனக்கு தெரிஞ்ச தமிழ்நாட்டில் நீங்கள் முதல் வீடியோகிராஃபர் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட.
ஆ இப்போ சிக்ஸ்டீன் எம்எம் அப்புறம் எயிட் எம்எம் வந்தது. ஆமாம், ரெண்டு பேர், தாசுன்னு ஒருத்தர் இருந்தாங்க, நான் ஒருத்தர் இருந்தேன்.
நீங்கள் தான். அதான் தமிழகத்தில் எங்கே திருமணம் நடந்தாலும் வீடியோனா அண்ணனை தான் கேட்கணும்.
ஆமாம்
நீங்கள் உங்களை நான் நிறைய முறை நான் வந்து நம்ம ஊர்ல நிறைய.
ஆமாம், அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் இருக்கும். ஒரே ஒரு நாளைக்கு அஞ்சு கல்யாணங்களும் எடுத்திருக்கேன்.
ஆமாம்.
இங்கேருந்து ஃப்ளைட்டில் போவேன், அங்கே எடுத்துகிட்டு சாயந்தரம் கல்யாணத்துக்கு இங்கே வருவேன், மார்வாடி கல்யாணத்துக்கு, இப்படியெல்லாம் நடந்திருக்கு.
ஆ ஆ சரி.
ராஜஸ்தான் போவேன், டெல்லி போவேன், பரபரப்பெல்லாம் இருந்திருக்கேன்.
ம் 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 அப்போ அது அந்த கேமரா என்ன கேமரா? நான் முதல்ல வீடியோ கேமரா
நான் வாங்கினது எல்லாமே ஜேவிசி தான். எல்லோரும் பேனசோனிக் வாங்குவாங்க, நான் வாங்கினது பூராமே ஜேவிசி தானே.
முதல்ல. ம் ம்
ஜேவிசியில் தான் ஸ்கின் டோன் நல்லா வரும்.
ம் ம்
பேனசோனிக்கில் ஒரு மாதிரி ரெட்டிஷாக இருக்கும் அந்த காலத்தில்.
ம்
அதனால நான் ஜேவிசியை வச்சு தான் பண்ணுவேன்.
அப்போ வந்து கேமரா தனியாக இருக்கும், கீழே ரெக்கார்டர் தனியாக ஒரு போட்டுவிட்டு.
ஆமாம், தொங்க விட்டுக்கிட்டு எடுக்கணும்.
ம்
அதெல்லாம் பண்ணியிருக்கேன். எல்லாம் அடித்து படைச்சி உருண்டு இந்த சின்ன டிவி, பெரிய டிவி, எல்லா டிவியும் பார்த்துட்டேன்.
சரி.
ஸ்கூட்டர்ல எல்லாம் இருபத்தி நாலு இன்ச்சு டிவி, இருபத்தி முப்பது இன்ச்சு டிவிலாம் கொண்டு போயிருக்கேன்.
ஸ்கூட்டரில் வச்சு கொண்டு போயிருவீங்களா? ஆ.
ஆமாம், ஆட்டுக்கள் கூட கொஞ்சம். அதாவது என்னென்னா, வாழ்க்கையில் சார், வாழ்க்கையில் சந்தர்ப்பம் வர்றபோது அதை பயன்படுத்திக்கிட்டு அதை குறை சொல்லிக்கிட்டு இருக்காம முன்னேறதுக்கு என்ன வழி, நம்ம எப்படி இந்த வேலையை முடிக்கலாம், ஒரு வேலை நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதை எப்படி முடிக்கலாம், அதுதான் பார்க்கணுமே தவிர அதில் நம்மளுக்கு ஒரு இடர்பாடுகள், நம்மளுக்குள்ள பிரச்சனைகள் எல்லாம் பார்த்துட்டு இருந்தோம்னா வேலை ஆகாது.
ம் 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 ம்
ஒரு வாட்டிலாம் டிவியை வந்து ஆறு டிவியை ட்ரெயினில் வச்சுவிட்டேன்.
ம் சரி.
ட்ரெயின் மூவ் ஆகி போயிடுச்சு. நாங்கள் ஏற ட்ரெயினுக்குள்ளே அந்த டிவியை நான் ரெக்கவர் பண்ணி எடுத்தேன்.
ம் சரி.
இது மாதிரி அதாவது வாழ்க்கையில் சான்ஸ் எடுக்காமல் எதுவுமே பண்ண முடியாதுங்க.
<laughs> சரி. ஆனால் அது எந்த எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நீங்கள் வந்து அதை வளைஞ்சு கொடுத்து போகக்கூடிய ஒரு மைண்ட் செட்.
வளைஞ்சு கொடுக்க மாட்டேன், சண்டை போட்டு பண்ணுவேன்.
சண்டை போட்டு பண்ணுவீங்க.
பண்ணி ஜெய் மோஸ்ட்லி ஜெயிப்பேன்.
ம் ம்
ஏன்னா நம்ம சைடில் நான் வந்து சார் லைஃப்பில் வந்து தப்பாக நினைப்பாங்களா தெரியாது, ரொம்ப பொய்யை சொன்னதில்லை.
பேசிக்காக வியாபாரத்தில் போய் சொல்லாமல் எப்படின்னு அது?
வியாபாரத்திலேயே சொன்னதே கிடையாது, சொன்னதே கிடையாது.
ஆ ஆ ம் சரி
நம்புவீங்களான்னு தெரியாது எனக்கு. இன்கம் டேக்ஸில் ஒரு பதினஞ்சு பர்சன்ட் பொய் சொல்லியிருப்பேன், அது இன்கம் டேக்ஸ்லேயே சொல்லுவேன்.
சரி சரி. ஆ ஆ
கஸ்டம்ஸில் ஒரு பதினஞ்சு பர்சன்ட் பொய் சொல்லியிருப்பேன். அது அவங்களுக்கு தெரிஞ்சவங்க இருப்பாங்க. எனக்குன்னு கடவுள் யாரோ ஒருத்தர் கொடுப்பாரு சார், அவங்க எப்படியாவது நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க.
ம் ம் ம்
ஏன்னா நம்ம தான் நல்ல திங்கிங்கில் இருக்கணும், நேர்மையாக.
ம் ம் ம்
அதனால் எவனுக்கு நான் பயப்படுறதில்லை. அதாவது நேர்மையாக இருக்கிறதுனால இதெல்லாம் வந்து தன்னம்பிக்கை ஜாஸ்தி. அதான் நீ எப்போ பொய் சொல்லலையோ தன்னம்பிக்கை ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும் சார் உங்களுக்கு.
ம் ம் ம்
பொய் சொன்னீங்கன்னா தான் நமக்கு டிஃபிட்டட் ஃபீலிங் இருக்குது, இது பண்ணிவிடுவானா, அது தெரிஞ்சிருமோ, அது எதுக்கு நம்ம பயப்படணும்? யோ நீ நீயாரு, மரியாதைங்கிறது வரணும்னா தன்னால் தேடி வரும், நம்ம தேடவே முடியாது.
ம் சரி. ம் ம் ம்
அப்படி ஒரு திமிருன்னு சொல்லலாம், பட் திமிரு இல்லை, தன்னம்பிக்கை.
ம்
ஸோ அந்த மாதிரி முடிஞ்ச வரைக்கும் பொய் சொல்லாமல் தான் வாழ்ந்திருக்கேன் வாழ்க்கையை, முடிஞ்ச வரைக்கும்.
ஆ சரி. ம் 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 ம்
அதாவது இப்போது இந்த இடம் வாங்கினப்போ கூட நான் வந்து பிளாக்ல ரொம்ப பணம் கொடுக்கல. அவர் அந்த ஐயங்கார் ரொம்ப பொல்லாத ஆள், கொஞ்சம் தான் கொடுத்தேன், ஒரு டென் பர்சன்ட் டுவெண்ட்டி பர்சன்ட் தான் வாங்கி பண்ணிட்டாரு.
ம் சரி.
ஸோ அந்த மாதிரி கடவுள் நம்மளுக்கு ஒன்று ஹெல்ப் பண்ணுறாரு. சரி நீ ரொம்ப
ஓ, நீங்கள் எந்த வேவ்லென்த்தில் இருக்கீங்களோ அந்த மாதிரி மனிதர்கள் தான் நீங்கள் சந்திச்சிருக்கீங்க.
நம்ம அப்படியே ஆகுது சில சமயங்களில்.
ம் ம் ம்
இப்போ வந்து நான் நைன்டி நைன்டி ஃபைவ் பர்சன்ட் நான் ஒரு நேர்மையாக தான் வாழ்கிறேன்.
ம்.
எனக்கு அது பிடிச்சிருக்கு.
சரி.
அதெல்லாம் நிறைய பணம் இழந்துட்டேன். சினிமாலெல்லாம் நேர்மைக்கு வந்து இடமே கிடையாது, நீ நிறைய இழக்கலாம்.
ம். ம். ம்.
But I don't care. எனக்கு வந்து வாழ்க்கை திருப்தியாக இருக்குது.
ம். ம்.
ஒரு மனைவியோடையோ பிள்ளைங்களோ ஓரளவுக்கு ஓரளவு செட்டப்பாக ஒழுங்காக போயிட்டு இருக்கு. பணம் கொஞ்சம் நிறைய தோத்துவிட்டேன், ஒரு நாற்பது ஐம்பது கோடி.
சரி. ம்.
பட் அதுக்காக எல்லாம் இடிஞ்சு போய் தற்கொலை பண்ணிக்க முடியாது.
<laughs>
பணம் நம்ம சம்பாதிச்ச பணம் நம்ம தோத்தோம், சம்பாதிக்க முடியுங்கிற நம்பிக்கை தான்.
ம்.
நான் சினிமா எடுக்காமல் இருந்தால் தோத்துருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
பட் தோல்விங்கிறதுக்காக நான் துவண்டு உட்கார்ந்ததே கிடையாது.
ம்.
என்றைக்குனாலும் அடுத்தடுத்து என்ன பண்ணலாம் அதை தான் போயிட்டே இருப்பேனே தவிர, I don't cry over spilt milk அப்படின்னு நான் சொல்லுவேன். You never cry. நேற்று என்ன நடந்துச்சு விடு, இன்னைக்கு உள்ளதை பாரு, நாளைக்கு உள்ளது கூட அப்புறம் யோசி, இன்னைக்கு உள்ளதை முதல்ல பாரு, இன்னைக்கு வாழ்க்கையை வாழ்ந்துரு, லிவ் லைஃப் the way வாங்கி என் டேர்ம்ஸுக்கு நான் லைஃப் வாழ்கிறேன்னு.
ம். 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 இன்னைக்கு இந்த பிரசன்ட்ல என்ன இருக்கு? ம். ம். ம்.
அதுதான் நான் நினச்சா ஊருக்கு போவேன், நினச்சா இருப்பேன். பணம் எப்படியாவது வரும்.
ம்.
இப்போ நம்மள்ட்ட ஆயிரம் கோடி ஐநூறு கோடி இல்லையே தவிர நம்ம வேணுங்கிற பணம் ஓரளவு இருக்கத்தான் செய்யுது. நானாக கொண்டு தொலைச்சிக்கிட்டே இருப்பேன், ஏதாவது பண்ணி தப்பு தப்பாக படம் எடுப்பேன்.
ம். ம்.
தீதும் நன்றும் பிறதர வாரா.
<laughs> ம்.
அதனால் வாழ்க்கையை வந்து ரொம்ப வாழ்க்கையை வாழணுங்க, வாழ்க்கையை வாழணும்.
அது சரி. ம். ம்.
ஊருக்காக வாழ முடியாது.
ம்.
உங்களுக்கு பாத்ரூம் தான் நீங்கள் தானே பாத்ரூம் போகணும், ஊர் போகாது.
கண்டிப்பா. ம். ம். ம்.
ஸோ நான் ஊரில் எவன் என்ன சொல்கிறான்ற கவனிக்கவே மாட்டேன், கேட்கவே மாட்டேன்.
ம்.
இன்னும் சில பேர் கேட்பான், அண்ணா அப்புறம் அஜித்குமார் வச்சு என்னைக்கு படம் எடுக்கிறீங்கன்னு கேட்பான். நான் என்ன சொல்லுவேன்ப்பா, நான் படம் எடுக்கலாம், இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்லுவேன்.
ம்.
ஆனால் நீ அடுத்த ஒரு கேள்வி ஷூட் பண்ணுவேன்.
ம்.
ஏன்னா உனக்கு வந்து ஒரு இன்க்விசிட்டிவ், நீ வந்து சினிமானா என்னன்னு கிளாமர் கற்றுக்க நினைக்கிறேன்.
ம்.
எனக்கு அது தொழிலாக இருக்க முடியாது இருக்கப்பா, அதனால் சொல்ல முடியாது.
ம். ம்.
அதனால் அதை விட்டுட்டு வேறு ஏதாவது பேசுப்பா அப்படின்றது. அதாவது மக்களுக்கு வந்து சினிமா மேலே ஒரு மோகம் இருக்குது, கிளாமர் இருக்குது.
ம். ம்.
அது நம்ம என்ன நம்ம அதே அதுக்குள்ளே இருக்கிறதுனால நம்ம அதையே பேசிகிட்டு இருக்க முடியாது இல்லையா?
ம். ஆமா, ஆமா.
இப்போ அந்த அந்த கிளாமர் வந்து நல்லதும் பண்ணும் கெட்டதும் பண்ணும்.
ஓ ஓ ம். புரியுது.
ஸோ அதனால் சினிமாவுக்குள்ளே யாரும் வராதிங்கன்னு தான் நான் சொல்லுவேன்.
வராதீங்கன்னு தான் சொல்லுவீங்க. ஆ, ஆ, ஆ. இப்போ வந்து ஒரு வீடியோகிராஃபராக திரைப்படத்தை பற்றிலாம் சொல்லிட்டீங்க. வீடியோகிராஃபராக இருந்துக்கிட்டு இருக்கீங்க. எப்படி முதல்ல வந்து நீங்கள் சின்ன திரைக்கு தான் முதல்ல வர்றீங்கல்ல?
ம் ஆமாம், என்னென்னா நம்ம செட்டியாருடைய பழமொழியே வந்து சிறுக கட்டி பெருக வாழ்.
ஆ. சரி.
அவர் வந்து ஒரு ஐயாயிரம் கோடி இல்லை ஐநூறு கோடிக்கு எஸ்டேட் இருக்கும் கூர்கிலே எங்கேயோ.
ம்.
அவர் வந்து சிங்கப்பூரில் அந்த வட்டி கடையில் உட்காந்து ஒரு முண்டா பண்ணினை போட்டு நாலு முழு வெட்டி கட்டிட்டு இருப்பார் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு.
ம். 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 ம்.
அவருக்கு இருக்கிற பணம் வெளியே யாருக்கும் தெரியாது.
ம். ம்.
அது நம்மளுடைய அருமையான சிறந்த குணம். அதாவது நான் வந்து மீட்டிங்கில் பேச சில சமயம் ஆரம்பிக்கப்ப சொல்லுவேன், நான் ஒரு என்னுடைய சமூகத்தை பற்றி ரொம்ப நல்ல எண்ணங்கள் உள்ள ஆள்.
ம்.
இந்த சமூகத்தில் எனக்கு வந்து என்னை ஆண்டவன் படைச்சி இந்த சமூகத்தில் என்னை பிறக்க வச்சதுக்கு நான் கடவுளுக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா அது அருமையான சமூகம். அதாவது வாக்கு கொடுத்தா மாறக்கூடாது, நேர்மையாக இருக்கணும், கடவுள் பக்தி வேணும், தமிழ் பக்தியும் வேணும், நேர்மையாக திங்க் பண்ணணும். இதை விட என்னங்க வேணும் வாழ்க்கையில் மனுஷனுக்கு?
பேசிக்காக
இதுதாங்க வேணும் வாழ்க்கையில். இதை விட என்ன வேணும்? நீ எப்போ நேர்மையாக திங்க் பண்ணுறியோ வாழ்க்கை உனக்கு ஈஸியாகிடுது இல்லை. சண்டை கிண்டை இருக்கும், நேரடியாக கெட்ட வார்த்தை திட்டுவேன், சண்டை வந்தா அத்தோடு மறந்துடணும். பழி வாங்குறதெல்லாம் எதுக்கு வேஸ்ட் இல்லை. நீ கெடுதல் பண்ணினா அது உன் கேரக்டர்ப்பா, இது என் கேரக்டர். வந்து சாமியார் கதை தான் அடிக்கடி சொல்லுவேன். ஒரு சாமியார் இருந்தார், அவனுக்கு ஒரு அசிஸ்டன்ட் இருந்தார், சிஷ்யன் இருந்தான். அவர் ஒரு திருட்டு உட்காந்துருக்கையில் தேள் கொட்டி பிடிச்சி உதறினாரு, தேள் தண்ணிக்குள்ளே விழுந்துருச்சு. விழுந்த உடனே ஐயோன்னு சொல்லி எடுக்க போனார். சிஷ்யன் கேட்டான், குருவே என்ன மறு தேள் தான் கொட்டு தான் மறுபடியும் எதுக்கு எடுக்க போகிறீங்க அப்படின்னா. அது குரு சொன்னார், எப்பா கொட்டுறது தேளோட குணம், காப்பாற்றுறது என் குணம், அதனால் விடப்பா அப்படின்னு. அந்த மாதிரி நம்ம குணம் நம்மளுக்கு இருக்கட்டும். அவன் கீழ்த்தரமாக இருந்தாலும் ரொம்ப செட்டியார் நிறைய பேர் இப்போ கீழ்த்தரமாக இருக்காங்க, எனக்கு வருத்தமாக இருக்குது அதெல்லாம். சரி, நான் வந்து ரொம்ப நேர்மையாக வாழணும்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப தப்பே நான் பண்ணது கிடையாது. எனக்கு அது பிடிச்சிருக்கு. அதனால நிம்மதியாக தூங்கலாம், போகலாம், விளையாடலாம், என்ன வேணாலும் பண்ணலாம் நம்ம. ஸோ அந்த மாதிரி எல்லாரும் வாழ முடியுமா எனக்கு தெரியாது. அஞ்சு பேரில் ஒரு மாதிரி இல்லை. பட் அந்த வாழ்க்கை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதாவது ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக பேசிவிட்டு யதார்த்தமாக வாழ்ந்து, நீ பந்தா காட்டாமல் நீ நீயா வாழியா, எதுக்கு ஊரை இம்ப்ரெஸ் பண்ணுற? டெய்லி இம்ப்ரெஸ் பண்ண முடியாது யாரையுமே. You cannot impress everybody every day. நீ வந்து கர்டியஸாக இருக்கிறது வேற, அவனை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக பேசுறது வேற. நீ கர்டியஸாக இரு, பொலைட்டாக இரு, எல்லாம் பண்ணு. கோபம் வந்தால் கோபத்தை காட்டு, கோபத்தை அடக்கிக்கிட்டு நீ வந்து பெரிய நடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம அஜித் குமாரா நான் நடிக்கிறேன், அதெல்லாம் தேவையில்லைங்க. வாழ்க்கையே வாழணும். ஸோ வாழ்க்கையை வந்து நம்ம எப்போவுமே வாழணுன்றது என்னுடைய ரொம்ப ஒரு முக்கியமான இது, நிறைய பேர் புரிஞ்சுக்கணுங்க. ரெண்டாவது, எந்த அப்செட்டாக இருந்தாலும் தூக்கி ஓரம் வச்சு அடுத்த வேலையை பாரு.
எந்த
யார் ஆமாம், எவன் என்ன பண்ணாலும் பரவாயில்ல, தடுக்கி விழுந்துட்டியா, கொப்படிச்சு விழுந்தியா, எந்திரிச்சு நொண்டியா நடந்து போ. ஒன்றுமே வாழ்க்கையை வாழணுங்க. வாழ்க்கையை அதாவதுங்க, நீங்கள் ஃபைட் பண்ணுன்னு வெறும் வார்த்தையில் நான் சொல்லலை, வர்ற வாய்ப்புகளை பயன்படுத்து. உனக்கு வந்து ஐயா வேலை கிடைக்கல, கக்கூஸ்குள்ள ஒரு வேலை கொடுக்குறான்னு வச்சுக்கோங்களேன், நீ அந்த வேலையை உருப்படியாக ஒழுங்காக பார்த்து என்ன கான்சன்ட்ரேட் பண்ணி உனக்கு முன்னேற்றம் மட்டும்தான் வழி, வேறு வழியே இல்லை. ஸோ எதுக்கு நீ அதை வந்து இப்போ வேலையை குறை சொல்லிக்கிட்டு வேலைக்காரங்க மாதிரி எனக்கு அது பத்தலை இது பத்தலை நம்மன்னா, ஏதாவதுங்க எந்த வேலை கொடுத்தாலும் பார்க்க என்ன சமைக்க சொன்னால் சமைப்பேன் நான். I don't care. அது வந்து ஸ்ட்ரெஸ் ஃபைட்டர், அது ஸ்ட்ரெஸ் ஃபைட்டர், அது ஸ்ட்ரெஸ் பஸ்டர். அது நம்ம வாழ்க்கையில எல்லாம் கற்றுக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
சமைக்கிறது.
எல்லாருமே வந்து அதாவது அடி வாங்கும் உள்ளம் தானே சுகமான இது வாழ்க்கையை காணுங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம் நிறைய பாட்டுகள். அதாவது யாருக்கு பிரச்சனை இல்லை, ஆமாம், அதில் இருக்குது.
ஒவ்வொரு பூக்களும்ங்கிற பாட்டில்.
ஒரு கண்ணதாசன் எழுதின பாட்டு இருக்கு, நான் மறக்க மயக்கமாக கலக்கமாலாம் இந்த மாதிரி அதாவது நல்ல விஷயங்கள் இருக்குங்க வாழ்க்கையில்.
ஆமாம்.
யாருக்கு பிரச்சனை இல்லை, வீட்டுக்கு வீடு வாசப்படி. ஸோ அதனால் என்ன பிரச்சனை வந்தாலும் அதை போட்டு நம்ம இது பண்ணிட்டு இருக்காம அடுத்து என்ன பண்ணலாம், சரி நம்ம தப்பு பண்ணிட்டோமா திருந்தவும் சொல்லி திருந்தனா எல்லாரும் முன்னேறலாங்க. இப்போ செட்டியார்கள் நிறைய பேர் ரொம்ப ஃப்ராடெல்லாம் பண்ணுறது எனக்கு வருத்தமாக இருக்குது.
அது
தேவையில்லைங்க அதெல்லாம் சார். நல்ல சமூகம், கௌரவமான சமூகம், வார்த்தை நான் அதாவது சொன்ன வார்த்தை மாறாத சமூகம் சார். இப்போ அந்த எங்கள் ஊர்க்காரன் ஒருத்தன் வந்து எங்கள் ஊருக்குள்ள மாப்பிள்ளை ஒருத்தன் வந்து எக்ஸ்பயர் ஆன மெடிசனை விற்ற போது கலைஞர் கேட்டாராம், எப்பா செட்டியாரா நாட்டுக்கோட்டை நகரத்தார் அப்படி பண்ண மாட்டாங்கப்பா அப்படின்னாராம்.
ம். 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 அந்த அளவுக்கு.
அவ்வளவு நல்ல பேர் இருக்குது நம்மளுக்கு.
ம். ம்.
எங்கே கேட்டாலும் நகரத்தாரா ஒரு மரியாதை இருக்குது. அந்த மரியாதையை இவங்க ஏன் குலைக்கிறாங்கன்னு எனக்கு வருத்தமாக இருக்குங்க. அதெல்லாம் பண்ணவே கூடாதுங்க. முடிஞ்சால் நீ மரியாதை கூட்டிக்க, இல்லை செவனேன்று இருக்கிற மரியாதை குறைக்காத. ஒரு கம்யூனிட்டி நல்ல பேர் இருக்குல்ல, ஜாதிங்கிறது சொல்லக்கூடாதுங்கிறது வேறு.
ஆமாம். ஆமாம்.
இப்போ இருக்கிற ஜாதியோட நல்ல உயர்ந்த விஷயம் இருக்குல்ல, அதை நீ உபயோகப்படுத்தி நீ மேலே வர்றதுக்கான வழியை பார்க்கணுமே தவிர, அப்போ நீ ஒழுங்காக உழைக்கணும், சொன்னதை கேட்கணும், இன்னைக்கு கிடைக்கிற வேலையை பார்க்கணும்.
அந்த அந்த ம். ம்.
இது கிடைக்கல அதை கணிக்கக்கூடாது அப்படின்ற.
ஆனால் இப்போ நீங்கள் இந்த டிவி சீரியலை பற்றி பேச வரும்போது தான் நீங்கள் சொன்னீங்க.
சாரி, எங்கேயோ வந்துட்டேன் நான்.
ஆமாம்.
சாரி, நான் வந்து என்னென்னா, இப்போ படம் எடுத்துக்கிட்டு இருக்கையில் சிக்ஸ்டீன் எம்எம் மாறி எயிட் எம்எம் வந்தது.
சரி.
அது கசட்டில் வந்தது.
ம்.
அப்புறம் எயிட் எம்எம் ப்ரொஜெக்டில் போட்டு காமிச்சு எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம்.
ம்.
டைட்டில் போடுறோம், அதில் கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் பண்ணுது.
ம்.
அந்த மாதிரி சமயத்தில் நைன்டீன் செவன்ட்டி எயிட் செவன்ட்டி நைனில் வீடியோ வந்துருச்சு.
ம்.
வீடியோ வந்தோடனே கல்யாணத்தில் வீடியோ எடுக்கிறது தான் ஈஸி. Because அது வந்து நிறைய லாங் டியூரேஷன் எடுக்கலாம். இந்த சினிமா இது ஒவ்வொரு கேசட்டாக வாங்கி விலை கொடுத்து வாங்குறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது.
இது ப்ராசஸ் பண்ணி பிரிண்ட் பண்ணி போட்டு.
ஆ ப்ராஸ் பண்ணி வரணும்னா அது எங்கெல்லாம் போயிட்டு வரணும்.
ஆ. ஆமாம்.
பாம்பே போகும், அப்புறம் சில சமயம் லண்டன் போகும்,
ம். ஓ, ப்ராசஸிங்காக லண்டன்.
சில சமயம்லாம் போயிருக்கு அப்படியெல்லாம்.
ஆ ஆ ஆ ஆ.
அது எல்லாத்தையும் நம்ம சிங்கப்பூர் போவோம், போய் ப்ராஸ் ஆகி வரணும்.
ம். ம்.
வந்ததுக்கப்புறம் எடிட் பண்ணி போட்டு பார்த்து நம்ம பண்ணணும். இதெல்லாம் போய் வீடியோ வந்தோடனே கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருந்தது. அப்போ எனக்கு வந்து கஸ்டம்ஸில் வந்து ரொம்ப ரெஸ்ட்ரிக்டட் இம்போர்ட்லாம் எவ்வளவோ வாட்டி சண்டை போட்டிருக்கேன் கஸ்டம்ஸில். நான் ஆக்சுவல் யூசர்னு ஒரு கேட்டகரி இருந்தது, அதை வச்சு சண்டை போட்டு கிளியர் பண்ணுவேன் டியூட்டியை கட்டி.
ம். ம். ம்.
அப்போ நம்மளுக்கு ஹெல்ப் பண்ண அங்கங்கே ஆள் இருந்தாங்கன்னு வைங்க. நம்மளுக்கு இதெல்லாம் வந்து கடவுள் இதை வழி வச்சுக்கிட்டே இருந்தார் அவரும். அதனால் நம்மளுக்கும் வழி கிடச்சிது, வழியை நம்ம கண்டுபிடிச்சோம்.
ம்.
அப்படியே ஸ்லோவாக வந்து வீடியோ எடுத்தோம். வீடியோலாம் எடுத்ததுக்கப்புறம் என்னாச்சு, நைன்டீன் எயிட்டி ஃபோர் எயிட்டி ஃபைவ்ல அந்த தூர்தர்ஷனில் ப்ரோக்ராம் பண்ணுற மாதிரி ஒரு வாய்ப்பு வந்தது.
முதல்ல. ம்.
ஆமாம், ஒன்று ஒன்றுமா தானே வளரணும், சிறிய கட்டி பெரிய வாழ்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ என்ன பண்ண, சின்ன சின்னமாக அது கொஞ்சம் மேலே போனோம்.
ம்.
ஓகே, தூர்தர்ஷன் ப்ரோக்ராம் பண்ணலாம் அப்படின்னு அங்கேயும் எனக்கு மேக்ஸிமம் தடங்கள் மேக்ஸிமம் தடங்கள் வரும்.
ம். ம்.
வாழ்க்கையில் நான் சந்திக்காத தடங்கள் கிடையாதுங்க.
ம். ம்.
அது எவ்வளவோ தடங்கள் வரும். அதெல்லாம் நம்ம பொருட்படுத்தணும்னு நம்ம வாழ்க்கையே இருக்காது.
ம். ம்.
ஸோ தடங்கள் இல்லாமல் யாரும் வாழவும் முடியாது. ஸோ அதனால் ஒவ்வொரு அடியும் வாங்கிட்டு நம்ம பாடு மேலே வர்றதுக்கு வழியை பார்த்துக்கிட்டு போயிட்டே இருந்தோம். இப்போது ஒரு ஸ்டேஜில் நைன்டீன் எயிட்டி த்ரீல என் கிளாஸ்மேட் ஒரு பையன் இருந்தார்.
ஸோ தூர்தர்ஷன் ப்ரொடக்ஷன் போயிட்டுருக்கும்போது.
இல்லை, அதுக்கப்புறம் இந்த தூர்தர்ஷன் எயிட்டி த்ரீல ஒரு பையன்.
ம்.
அப்போ எனக்கு சினிமா மேலே எனக்கு பெரிய மோகம், பெரிய பேஷன்.
ம். ஆரம்பத்தில்.
சினிமா, இங்கிலீஷ் இதெல்லாம் எனக்கு ரொம்ப பேஷனேட் திங்ஸு.
ம். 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 ம்.
அப்போது நான் வந்து சரி சினிமா எடுக்கலான்னு என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் முகமது தாயிர்னு சொன்னால எனக்கு ஆரம்பத்தில் ஹெல்ப் பண்ணவங்கன்னு முதல் கேமரா எனக்கு அவர் தான் கொடுத்தாரு.
ம். அது சரி.
தஞ்சாவூர்காரர் முகமது தாயிர், முகமது சலீம் ரெண்டு அண்ணன் தம்பிங்க.
ம்.
அவங்க அப்பா அம்மா எல்லோரும் எனக்கு ரொம்ப வேண்டியவங்க. அவங்களுக்கு நான் பிற்காலத்தில் பெரிய ஹெல்ப் பண்ணேன். அந்த ஹெல்ப் அவங்களுக்கு பாதி யூஸ் ஆச்சு.
சரி.
பெரியனா பெரிய லெவலில் ஹெல்ப் பண்ணேன், என் வாழ்க்கையை ரிஸ்க் எடுத்து.
சரி. ம். ம்.
அது நான் ஆனால் அவங்க எனக்கு ஆரம்பத்தில் ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க.
சரி.
அந்த கேமரா வச்சு பண்ணு பண்ணி அப்போ வீடியோ எடுத்தால் அவன் அவனை கேட்டுட்டே ஒரு அஞ்சு லட்சம் கொடுறான்னு சொல்லி படம் எடுத்து அந்த படம் எனக்கு கொஞ்சம் காலி பண்ணிடுச்சுன்னு எயிட்டி த்ரீல ஆமாம், அதாவது இவங்க சினிமாக்காரெல்லாம் ரொம்ப மோசமாக தப்பு தப்பு தான் பண்ணுவாங்க.
ஓ, அப்போவே எயிட்டி தெரியல. ஆ ஆ ம் ம்
அப்போ ஒரு வாட்டி என்னை டிஜிபி கேட்டார், இப்போ சினிமாக்காரன் தப்பு பண்ணுறேன், மித்தவெல்லாம் நியாயமாக இருக்கணும்னு கேட்டார்.
ம் ம்
எவனும் நியாயமாக இல்லை தான், பட் அதுக்காக எல்லாருமே அநியாயமாக இருக்கும்னு அர்த்தம் கிடையாது.
ம் ம் ம்
சினிமாவில் கூட அநியாயம் பண்ணுறாங்க. ஒரு கதையை சொல்லுவான், எடுக்கிற ஒழுங்காக எடுக்க மாட்டான். அந்த மாதிரி அதுக்குள்ளே வந்தான். அப்புறம் விட்டுட்டு என்ன பண்ணேன், பத்து வருஷம் வீடியோ வீடியோ அதெல்லாம் செட் ஆகிக்கிட்டு வந்தேன். Eighty five, eighty six, eighty seven அப்போ தான் டெலிவிஷன் வந்தது.
சரி. ம் ம்
அதில் கொஞ்சம் தடங்களோட முன்னுக்கு வந்து முன்னுக்கு வந்து நைன்டி த்ரீல அந்த சினிமா மோகம் போகாதில்ல.
ம் ம் சரி.
நைன்டி த்ரீல ஒரு படம் எடுத்தேன். ஒரு எழுபது லட்ச ரூபா காலி பண்ணிட்டேன்.
நைன்டி த்ரீல.
ஆமாம், சம்பாரிச்ச பணம் எல்லாத்தையும் காலி பண்ணி ரோட்டுக்கு வந்தாச்சு.
ம் சரி
இந்த மாதிரி அஞ்சு வாட்டி ரோட்டு கீழே போய் மேலே வந்திருக்கேன் நான்.
சரி.
அதாவது வாழ்க்கையில் தரைக்கு கீழே போகணுன்னா எப்படி போகலாம் அப்படிங்கிறது எனக்கு தெரியும்.
ம்
அதை எந்திரிச்சு வர்றதும் தெரியும். ஏன்னா தரைக்கு கீழே போகல ஒரு இடத்துல த தட்டும் நம்மளை தட்டி மே தண்ணிக்குள்ளே போகிற மாதிரி தான். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் மேலே கொண்டாடும். அப்படியே அஞ்சாறு வாட்டி நான் வெளில வந்துட்டேன்.
கீழே வரையும் போய் புஷ் பண்ணி திருப்பி மேலே வருவேன்.
ஆமாம், மேலே வர்றது இப்படியே வந்து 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 வாழ்க்கையை கொஞ்சம் கற்றுக்குறோம்.
சரிங்க.
பட் அதுக்காக பொய் சொல்லணும் ஏமாற்றணுங்கிற தேவை தேவையில்லை என்னை பொறுத்தவரை.
ம் அதெல்லாம் அப்போ கிட்டத்தட்ட நீங்கள் டிவி ப்ரொடக்ஷனில் ஏர்ன் பண்ணுவீங்க, ஒரு படம் எடுப்பீங்க இப்படி.
கரெக்டாக சொல்கிறீங்க. ஆமாம், படம் எடுத்து காசு வந்துருச்சுன்னா போதும்.
ஆ ஏன்னா அது வந்து உங்களுக்கு டிவி ப்ரொடக்ஷனுங்கிறது உங்கள் கைக்குள்ளே உங்களுக்கு ஜெனுவனாக எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லாத ஒரு தொழில்.
ஏன்னா அது நம்ம ரிவர்ஸ் ப்ராசஸ் ஒர்க் பண்ணலாம். நம்மளுக்கு பட்ஜெட் தெரியும், இவ்வளோ லட்ச ரூபாய்க்கு எடுத்தால் தான் அப்படின்றது தெரிஞ்சு நம்ம செலவு பண்ணுவோம்.
ம்
சினிமா அப்படி இல்லை, ஸ்கை is limit. நீங்கள் அஞ்சு கோடி போட்டிங்கன்னா அது பன்னெண்டு கோடியில் நிற்கும்.
இப்போ நீங்கள் என்னென்ன ப்ரொடக்ஷன்னா நீங்கள் வந்து கதை கேட்டுக்கிட்டு நீங்கள் டைரக்டர்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவீங்களா இல்லை நீங்கள்?
உண்மையை நான் சொல்கிறேன், எல்லோரும் என்னை முட்டாள்னு சொல்ல, நான் அதை பற்றியெல்லாம் கவலைப்படலை.
ம்
நான் என்ன பண்ணேன்னு சொல்ல முடியும் உண்மையை.
ம்
நான் கதையே கேட்க மாட்டேன்றேன்.
சரி. அதாவது டிவிக்கா ஃபிலிம்க்கான கதை கேட்க மாட்டீங்க.
எதுக்காக இருந்தாலும் கதையை கேட்க மாட்டேன்றேன்.
ம் சரி சரி.
ஒரு ஆளை நம்பிட்டோம்னா ஸ்கூட்டரில் உட்கார மாதிரி தான். ஸ்கூட்டரில் உட்காந்துட்டீங்க, அவன் மேடு பள்ளத்தில் போகிறப்ப அவனை கட்டி பிடிச்சிட்டு போனீங்கன்னா நீங்கள் உருப்படியாக போய் சேருவீங்க.
ம் ம்
அவன் விழுந்தா தான் நீங்கள் விழுவீங்க. நீங்கள் பெரிய புத்திசாலின்னு சொல்லிட்டு அவன் அப்படி போகிறான், பள்ளத்தில் போகிறான், குதிச்சிங்கன்னா காய் கை உடஞ்சுவோம்.
ம்
அதனால இது வந்து ஸ்கூட்டர் ட்ராவல் மாதிரி தான். ஒரு மனுஷனை நம்பிட்டீங்கன்னா என்னை பொறுத்தவரை அது முட்டாத்தனமாக இல்லைன்னு எனக்கு தெரியாது.
சரி.
நம்புனீங்கன்னா அவனோட தான் ட்ராவல் பண்ணணும். இப்போ நான் வேட்டையாடு விளையாடு படம் எடுத்த போது எத்தனை பேர் எனக்கு சொன்னாங்க, என்னென்னமோ சொன்னாங்க.
ம் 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 ம்
நான் சொன்னேன், கௌ கமல் சார் என்கிட்ட எத்தனையோ வாட்டி சொன்னார், நாராயணன் நீ வந்து நியூயார்க் வரமாட்டேன்ற, உன் பணம் வேஸ்ட் ஆகுது, வேற என்னென்னமோ சொல்லி பார்த்தாரு. நான் சொன்னேன், சார் நான் கௌதம்னு ஒரு மனுஷன் நம்பி தான் இறங்கினேன் இந்த படத்துக்குள்ளே.
ம்
அவன் கரெக்டாக பண்ணுவான். அப்போ சொன்னார், என்னை நடக்க வச்சே எடுத்துகிட்டு இருக்கான், படமாக எடுக்கிறானுங்க இவனுங்க அப்படின்னாரு.
ம்
சார் இல்லை சார், அவர் சொல்கிறத நீங்கள் பண்ணுங்க, கரெக்டாக தான் பண்ணுவான் அப்படின்னு. அப்போது உன் பணம் டெய்லி ரெண்டு வாட்டி ஃபோன் பண்ணுவார், காலைல ஒருக்கா சாயந்தரம் ஒருக்கா. சார் அவன் சொல்கிறத மட்டும் நீங்கள் பண்ணுங்க சார் அப்படின்னு நான்.
ம்
அந்த மாதிரி ஒரு வாட்டி நான் சொன்னேன், சார் நான் வந்து கௌதம நம்பி தான் படம் ஆரம்பித்தேன், அதனால விட்டுருங்க சார்.
ம் ம்
என்ன கமல் சார் யாரும் இப்படி சொல்ல முடியுமா?
ம் அது என்ன எப்படி முடியும்?
முடியும் முடியாது.
எல்லா விஷயங்களையும் தலையிடுவார் அவர்.
ஆமாம், நான் சொன்னேன், சார் நான் கௌதம நம்பி தான் படம் ஆரம்பித்தேன், அவன் மறைச்சி முடிச்சு கொடுப்பான், படம் ஹிட் ஆகும் அப்படின்னு.
படம் ஹிட்டாச்சு. எஸ்பிபி என்ன பண்ணாருன்னா தெலுங்கு டப்பிங் பண்ணிட்டு என்னை கட்டி பிடிச்சி ரொம்ப வருத்தப்பட்டு அழுதாரு. டே உன்னை ரோஜா வந்து படாத பாடுபடுத்தி காலி பண்ணா ஒரு சீரியலில், இப்போ ஏன்டா இந்த மாதிரி ஒரு படத்தை எடுத்து இது வெறும் இது பண்ணிகிட்டே இருக்காங்க, எப்படா படம் ஓடும் அப்படின்னாரு.
ம் சரி இல்லை. ம்
இங்கே தான் டப்பிங், இதே ஆஃபீஸில் தான் டப்பிங் நடந்தது, இதே ஆஃபீஸில், ப பழைய ஆஃபீஸில்.
ம் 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 ம்
நான் இல்லை எஸ்பிபி சார் படம் ஓ நான் படம் பார்க்கல, ஒரு ஃப்ரேம் கூட பார்க்கல.
பார்க்கல பார்க்கல நம்பிக்கை அவ்வளோதான்.
எனக்கு கௌதம் மேலே நம்பிக்கை, அவன் பண்ணுவாங்க படம் அப்படின்னு. ஏன்னா காக்கா காக்கா பண்ணப்போ நான் கௌதம் சொன்னேன், படம் எடுத்தால் ஒன்று வச்சு தான் எடுக்கணுமா அந்த மாதிரி.
ம் ம்
ஸோ பண்ணுவான்னு நம்பிக்கை இருந்தது. படம் ரிலீஸ் வரைக்கும் கமல் சாரும் எஸ்பிபியும் என்னை சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஹிட் ஆனதுக்கப்புறம் ஒருத்தர் ஒன்றும் பேச முடியாது என்கிட்ட.
ம் ம்
படம் வந்து ஏன்னா தலைவருக்கே ஹிட் ஆகி போச்சு.
ஆமாம்.
அதுலேயும் என்னை ஏமாத்துனானுங்க. பட் ஏன் அது என்ன பண்ண முடியும், எல்லாரையும் நம்ம எனக்கு வந்து டியூ டெலிஜென்ஸ்லாம் கிடையாது.
ம்
நான் படி பண்ணுறதில்ல. நான் வந்து I just blindly நம் நம்பி போவேன்.
ம்
அது முட்டாத்தனமாகவும் இருக்கலாம், எனக்கு தெரியாது. பட் நம்பிட்டேன்னா ஒரு தினம் ஃபுல்லாக நம்பிட்டு தான் போவேன்.
அது அது எப்படிண்ணா உங்களுக்குள்ள ஒரு இன்ட்யூஷன் இருக்குமா? இவரை பார்த்தா ஆ ஒரு இன்ட்யூஷன் தான்.
இன்ட்யூஷன் இன்ட்யூஷன் தான்.
ம்
அந்த இன்ட்யூஷன் வந்து வேட்டையாடல ஜெயிச்சு பிடிச்சி மித்த இடத்துல தப்பாயிடுச்சு.
ம் தப்பாயிடுச்சு.
இப்போ பார்த்திபன் வச்சு படம் எடுக்கக்கூடாதுன்னு எனக்கு எத்தனை பேர் வார்ன் பண்ணாங்க.
ம் ம்
இவன் வந்து ரத்தத்தை உறிஞ்சிருவான், உன் வாழ்க்கையை வீணாயிடும். நான் ஒரு ஸ்டேஜ் நிறுத்திருக்கலாம், ஐம்பது லட்சம் ஒரு கோடி செலவு நிறுத்திருக்கலாம் படத்தை. எத்தனை பேர் என்னை வார்ன் பண்ணாங்க.
ம் ம்
நான் வந்து வார்த்தை கொடுத்தாச்சு பார்த்திபனுக்கு, படத்தை முடிச்சிடுறேன் அப்படின்னு.
ம்
அதில் என்னை அழிச்சிக்கிட்டு வந்தால் இன்னமும் எந்திரிச்சு வர்றதுக்கு கஷ்டத்தில் இருந்தேன்.
ம்
அதாவது டூ டூ ஜென்ரலாக ஒன் ஆர் டூ இயர்ஸில் எந்திரிச்சிருவேன்.
ம்
இந்த வாட்டி ஒரு அஞ்சாறு வருஷம் ஆகி போச்சு எந்திரிக்கிறதுக்கு.
ம் ம்
ஸோ அதனால் சில பேர் அப்படி கொஞ்சம் கேரக்டர் இருக்காங்க, நம்ம அவங்கள மாற்ற முடியாது.
சரி. ம்
அவங்க அவங்க கேரக்டருக்கு தான் அவங்க பிஹேவ் பண்ணுவாங்க. நம்ம மாற முடியல, எனக்கு மாற இஷ்டம் இல்லை, எனக்கு தெரியல, I can accept, எனக்கு தெரியலப்பா, அதை பற்றி கவலையும் படல நான்.
ம் ம்
இதுக்காக நம்ம தற்கொலை பண்ணிக்க முடியுமா என்ன?
ம் ம்
போடா வாழ்க்கை அவ்வளோதான், நடந்து போச்சு, காசு போச்சு, அடுத்து எப்படி சம்பாதிக்கலாம் வழி பாரு அப்படின்னு நம்ம போயிட்டே இருப்போம், அவ்வளோதான்.
சரி சரி. ஆனால் இப்போ நீங்கள் வந்து சினிமா ப்ரொடக்ஷன் மற்ற விஷயங்கள் இவ்வளவு இழந்தைகளை தான் வெளிப்படையாக நீங்கள் சொல்கிறீங்க. உங்கள் வீட்டில் இதுக்கு உங்கள் உங்களுடைய மனைவி உங்கள் பசங்கள்கிட்ட என்ன என்ன ரியாக்ஷன் இருக்கும்ண்ணே?
இல்லை, ஜென்ரலாக என் வீட்டில் வந்து தலையிடவே மாட்டாங்க, தலையிட நானும் விட மாட்டேன்.
சரி சரி
அவங்களுக்கு வேண்டியதை ஓரளவுக்கு நான் பேசிக்காக எல்லாம் பார்த்துருவேன் பார்த்துருவேன் அதில் சில டிஃபெக்ட் வரத்தான் செய்யும்.
சரி.
அதாவது பையன் வளர்ந்து ஒரு முப்பது நாற்பது வயசு வரல பையன் கேள்வி கேட்கத்தான் செய்வான்.
ம்
பட் ஜென்ரலாக நான் அலோவ் பண்ணுறதில்ல.
ம் ம்
உன் வேலையை நீ பாரு, என் வேலையை நான் பார்க்குறேன், சினிமாவுக்குள்ளே வராத.
சரி.
அது மட்டும் நான் கொடுத்த அட்வைஸு. அதில் அவங்களுக்கு நடுவில் வருத்தம் இருந்தது, இப்போ வருத்தத்தை நிறுத்திட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சுல சினிமா அப்படியே வந்ததுன்னு.
சரி. ம் ம்
அதாவது எல்லாருமே ஒரு இருபத்தஞ்சி வயசில் எல்லாருமே, நானாக இருந்தாலும் நீங்களாக இருந்தாலும், நம்ம ஒரு அப்பாவுக்கு தெரியலையோ அண்ணனுக்கு தெரியலன்னு நினைப்போம். கிடையாது, அவங்கவுங்க அனுபவம் அவங்கவுங்களுக்கு.
ம் ம்
அதை வந்து அனுபவப்பட்டு புரிஞ்சுக்கணுமே தவிர சொல்லி வராது.
திருப்பி.